திருமணத்துக்கே வரம் தேடும் நல்லுளம் கொண்ட அனைவருக்கும் திருமுருகன் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே சரி வாங்க எனக்கு இருக்கக்கூடிய சில வரண் விவரங்களை பற்றி பார்க்கலாம் மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா நித்யா உங்களோட வயதுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயதாகுது இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமதத்தில் விஸ்வகர்மா உற்பத்தியை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா கட ராசி ஆயுள் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிகாம் மாதிரி முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு மாதானா நல்ல ஒரு வருமானம் வருதாவும் சொல்லிருக்காங்க மாதம் வருமானமே அ வருமானம் வருதாகவும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய திருமண நிலையின்னு பார்த்திங்கன்னா இரண்டாம் தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க எங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து இருக்கணுமா கணவர் பிரிஞ்சிடுதாகவும் சொல்லியிருக்கிறாங்க சட்ட ரீதியாக டிவஸ் வாங்கிடுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுக்கு வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி அடுக்குமழை கட்டுறெலாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க வீட்டுக்கு இவங்க வந்து ரெண்டு பொண்ணு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ஒரு பொண்ணும் மேரேஜ் பண்ணி கொடுத்துருதாகவும் சொல்லியிருக்காங்க இன்னொரு பொண்ணும் பேச ரெண்டு பொண்ணுமே மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டு இவங்க பெரிய அக்காவை தான் மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டு இவங்க இப்போ ரெண்டாவது பொண்ணாக டிவ்ஸ் வாங்கிட்டு இப்போ தனிமையில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து இப்போ வரக்கூடிய மணமன மணமகன் வந்து படித்து மாப்பிள்ளையாக தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஜாதி வீதெல்லாம் தடை இல்லைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க இவங்க வந்து நல்லா வசதியாக சரியான ஃபேமிலியாக இருக்கதா சொல்லியிருக்காங்க இவங்க கார்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு ஏக்கர் கார்டு வச்சுருக்கதான் சொல்லியிருக்காங்க எங்கள் வந்து லேண்டு வாங்கி போட்டுருக்குறதா சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு பூர்வீக சொத்து நிறையா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்க கிட்டத்தட்ட கோல்டுன்னு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தனியாக சேர்த்து வச்சதை எழுபத்தஞ்சி பவுன் பக்கமாக வச்சுருக்கதா சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவருக்கு வந்து வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துவிட்டால் போதுன்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க எங்களுக்கு வந்து ஃப்ரான்ஸ் மூலிமாவும் தனக்கு வரக்கூடிய மணமகனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் தான் இப்போ இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பையன்தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க பையனை கல்லூரி படிப்பு முடிச்சுட்டு அவனும் மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டு தான் சொல்லியிருக்காங்க வீட்டில் வந்து இப்போ இதை இவங்க தனியாக த தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க தனக்குன்னு ஒரு தேவை அப்படின்றதுக்காக மருத்துவமனைத்துக்கு சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க இந்த மணமகளை அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்கிரீனில் தெரியுது அந்த மின்னஞ்சல் மக வரைக்கும் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க அடுத்த மணமகள் பேர் பார்த்திங்கன்னா துர்கா வயது முப்பத்தொம்போது வயது ஆகுது எங்களோடய ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாயுடு உட்புறவை சேர்ந்தவனு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவனு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்ஏ வரும் தான் சொல்லியிருக்காங்க எங்களோடய வேலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா சொந்தமாக ஒரு பேக்ரி வச்சு ரன் பண்ணிட்டுருக்குறதான்னு சொல்லியிருக்காங்க எங்களுடைய முகவரின்னு பார்த்திங்கன்னா முதல் அல்லது இருநாந்த் மனம் தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க எங்களுடைய முதல் திருமணத்தில் சில கருத்து வேறு காரணமாக கணவர் பிரிஞ்சு தனிமையில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க தனக்கு லைஃப் லாங் நல்ல ஒரு தேவைன்றதுக்காக நல்லா படித்த மாப்பிள்ளையும் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க தாங்கலே ஒரு மன மணமகன் கிடச்சிட்டா பரவாயில்லான்ட்டு இருக்க சொல்லியிருக்காங்க எங்களுடைய வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி அடுக்கு முடிக்கட்டெலாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு இருந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துருதாவும் சொல்லியிருக்காங்க லைஃப் லாங் த தனிமையில் இருக்க முடியாது அப்படின்றதுக்காக தனக்கு ஒரு ஆண் தவணை தேவைன்னு கேட்டிருக்காங்க எங்களோடய முகவரின்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியற இந்த மனஞ்சன் முகவரிக்கு இவங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸெலாம் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க